என்ன வச்சு பாத்திரம்லாம் அப்படியே கிடக்கு சிங்கில். வேலைக்கு ஆள் லீவுன்னா அதுக்குன்னு இப்படியா போட்டு வைக்கிறது? எனக்கு காப்பி தண்ணி போட்டு கொடுக்கல. என்னதான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஆமாங்க அத்தை, 2 நாளாக வேலைக்காரி லீவு. எனக்கு ஏகப்பட்ட வேலை, அதனால் ஒன்று ஒன்றா தானே செய்ய முடியும். நான் தனியாக தானே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. நீங்களும் வந்து வேலை செஞ்சு கொடுக்கறது கிடையாது, செய்கிறவங்களையும் பார்த்து குறை சொல்லிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க அத்தை.
ஆமா, காலையில என்னம்மா சத்தம்? என்ன ஆச்சு?
இங்கே பாட மவனே, உன் பொண்டாட்டி ஒரு வேலையும் பார்க்கல பார். கிச்சனை சிங்கு பூரா பாத்திரம் அப்படியே கிடக்கு. எனக்கு காப்பி தண்ணி கூட கொடுக்கல இன்னும். எவ்வளோ நேரம் ஆச்சு பார். அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அம்மா இங்க பாருமா, அவ ஒரே ஆளாதான் வேலை பார்த்துட்டு இருக்கா. வேலைக்கு வர ஆள் லீவு நீயே சொல்லுது. ஒவ்வொரு வேலையா பொறுமையாதாம்மா அவ செய்வா. என்னை கவனிக்கணும், உன்னையும் கவனிக்கணும், பிள்ளைய கவனிக்கணும், உனக்கே தெரியும். வேகமாலாம் அவ வேலை பார்க்க மாட்டாம்மா. நீ கொஞ்சம் பொறுமையா இருமா.
என்னடா மவனே, நீயும் உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்க. நீயாவது வந்து என்னன்னு கேட்பேன்னு பார்த்தா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க.
இங்க பாருமா, ஒண்ணு சிம்பத்தி இருக்கணும், இல்ல எம்பத்தியாவது இருக்கணுமா.
அதை என்னடா பேசிகிட்டு இருக்க மாதிரி திடீர்னு இங்கிலீஷில் பேசிக்கிட்டு இருக்க? அதை என்னடா பதி பதின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஒழுங்கு புரியுற மாதிரி சொல்லண்டா.
அதாவதுமா, சிம்பத்தினா ஒருத்தவங்க பண்ற வேலையை பார்த்து நம்ம இறக்கப்படணுமா. எம்பத்தினா அவங்க பண்ற வேலையை நம்ம பண்ணணுமா, அவங்க இடத்துல இருந்து பார்க்கணும். அப்பதான் நமக்கு தெரியும் அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. இதைத்தாம்மா நான் சொன்னேன். நீங்க என்னடா கோவப்படுறீங்களே?
டேய் அதெல்லாம் புரியுதுடா, இதெல்லாம் என்கிட்ட பேசாதடா. என்னி நல்லா கவனிக்கணும்டா. எனக்கு வேண்டியதை அவ செஞ்சிடணும், நேரத்துக்கு லேட் பண்ணக்கூடாது. நீ கவனிக்க சொல்லி தாண்டா நீ வர சொன்ன நானும் வந்தேன். இப்போ என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற?
இங்கே வாங்க, இங்கே பாருங்க, இது சரிப்பட்டு வராது. உங்கள் அம்மாவை என்னால் பார்த்துக்க முடியாது. அவங்கள எங்கேயாச்சும் ஓல்டேஜ் ஹோமில் போய் சேர்த்துடுங்க. தொட்டதுக்கெல்லாம் ஏதாச்சும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, வந்து உதவியும் செய்ய மாட்றாங்க. நீங்களே எங்கேயாச்சும் அவங்கள கொண்டு போய் சேர்த்துட்டு வாங்க.
டேய் இங்கே வாடா, என்னடா உன் பொண்டாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கா உன்கிட்ட?
இல்லம்மா, உன்னைய ஏதாவது ஓல்டேஜ் ஹோம்ல சேர்க்க சொல்லுதாம்மா.
ஆமாண்டா மகனே, நீ சொல்கிறதும் சரிதான். அடக்கமான பொண்ணுன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தோம். அவ நீ அடக்கம் பண்ணாமல் விடமாட்டா போலயே. நீ சொல்ற மாதிரி நான் ஓல்டேஜ் ஹோமுக்கே போயிடுறேன்ப்பா, எனக்கு அதான் நல்லது.
ஆமாம் ஆமாம், எனக்கும் நிறைய வரன் வந்துச்சு. வசதியான குடும்பத்துலலாம் எவ்வளோ வந்துச்சு தெரியுமா? அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் பையனை நம்பி வந்தேன் பார்த்தீங்களா? எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
என்ன ராஜு, என்ன ஆச்சு? நானும் நீ ஆபீஸ் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்க, சோகமாவே உட்கார்ந்துருக்கிய. என்னதான் நடந்துச்சு சொல்லு.
ஆமா சுப்பு, நீ கேக்குறது சரிதான். வீட்டுல ஒரே பிரச்சனை. சரி, அம்மா ஓல்டேஜ் ஹோம்ல சேர்க்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதான் எந்த ஓல்டேஜ் ஹோம் நல்லா இருக்கும் விசாரிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா ராஜு? இந்த நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இந்த வயோதிக் ஓல்டேஜ் ஹோம்னு இருக்கு பாத்தியா? அது ரொம்ப நல்லா இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்கடா. நீ வேணா அதை போய் கேட்டு பாரு.
சரிடா, அப்போ இன்னைக்கு போய் நான் விசாரிச்சுட்டு சொல்றேன்.
வாங்க சார், உட்காருங்க. என்ன விஷயம் சார்?
அம்மாவை இந்த ஓல்டேஜ் ஹோம்ல சேர்க்கலான் இருக்கேன். அதான் உங்களை தேடி வந்தேன். கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா சொல்றேங்க சார். சார் மாசம் 10,000 கட்டினீங்க அப்படின்னா ஏசி ரூம் இருக்கும் சார், பெட் இருக்கும், டிவி இருக்கும், எப்பவுமே நர்ஸ் கூட இருப்பாங்க சார். அது போக சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும், நடுவில் காலைல 11 மணி போல் மோர் இது மாதிரி கொடுப்போம் சார். அதான் சாலட் கொடுப்போம். மதியம் எப்பவும் போல சாப்பாடு, ஈவினிங்குமே ஸ்நாக்ஸு, டீ, சுண்டல் இதெல்லாம் கொடுப்போம் சார். நைட் எப்பவும் போல டின்னர். இதுதான் சார் 10,000 ரூபாய் மாசம் கட்டினீங்கன்னா உங்களோட மெனு.
ஓ அப்படிங்களா? சரி, நான் வீட்டில் விசாரிச்சுட்டு வந்து சொல்கிறேன் மேம். Thank you. நான் போயிட்டு வரேன்.
நல்லதுங்க சார், நீங்க கேட்டுட்டு வாங்க.
அம்மா எங்கம்மா இருக்க? அம்மா, நான் உன்கிட்ட சொன்ன மாதிரியே ஓல்டேஜ் ஹோம் ஒன்று பார்த்து வச்சிருக்கேன்ம்மா. அவங்க நல்லா கவனிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. நாளைக்கு காலையில் ரெடியா இரு, நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
சரிடா மகனே, நான் காலையில் ரெடியாக இருக்கேன்.
மேடம், இவங்க தான் என் அம்மா லக்ஷ்மி. நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. வேற எதுவும் தேவைப்படுது ரூபாய் அனுப்புனாலும் என்கிட்ட சொல்லுங்க மேடம். நான் கண்டிப்பாக அனுப்புவேன், நான் நல்லா செய்வேன். உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் கவனிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன் மேடம்.
ஓகேங்க சார், நாங்க பாத்துக்கிறோம். நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்க. எதுனாலும் உங்களுக்கு நாங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் சார்.